அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்து upcoming என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வெண்ணிலா வந்திருக்காங்க. தாத்தா வீட்டில் ஷூட் போயிட்டுருக்கு. காவேரி வந்து இல்லை, விஜய் தாத்தா இவங்க தான் இருக்காங்க. அதை வச்சு பார்க்கும்போது இந்த track வருமா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டுட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி இதுக்கு நான் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். இந்த கை பிடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த track already முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான். விஜய் காவேரி சேர்றாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த போஸ்ட் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நான் அன்றைக்கே புரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் நிறைய போயிட்டுருக்கு இல்லையா கதையெல்லாம், அதனால் வந்து இது வருமா வருமா அப்படின்னு நிறைய இப்போ எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இது வராது அப்படிங்கிறது தான். விஜய் காவேரி சேர்ந்துட்டாங்க, சேர்ந்துட்டு இந்த வெண்ணிலா உள்ளே வந்ததுனால கொஞ்ச நாள் பிரிவாங்க அப்படிங்கிறது தான். விஜய் காவேரி இனி கொஞ்ச நாளைக்கு பிரிஞ்சு தான் இருப்பாங்க. பிரிஞ்சிருக்கிறது அப்படின்னா ரெண்டு விஜய் வந்து வெண்ணிலாவை பார்த்துக்கிட்டு இருப்பார், காவேரி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுதான். ஆனால் ரெண்டு பேரும் புரிதலோடு தான் இருப்பாங்க. அப்பப்போ வந்து சமாதானப்படுத்துவார் அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டு போவாங்க. அதனால வந்து இந்த சீன், இந்த கை ரெண்டு பேர் பிடிச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த சீன் வந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் முடிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்த ட்ராக்கை நோக்கி போயிட்டாங்க. இப்போ வந்து போனதுக்கப்புறமா வந்து இந்த track வராது அப்படிங்கிறது தான். அடுத்து இன்னி கொஞ்சம் நாளைக்கு காவேரி வந்து மனசு ஃபீல் பண்ணிட்டு தான் இருப்பாங்க, அழுதுகிட்டு தான் இருப்பாங்க அப்படிங்கிற சீனு வர ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது தான். ஏன்னா நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு இல்லையா? என்ன மக்களை சொல்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம், சரிங்களா?